சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் வந்து ரொம்ப கவனமா, தன்னம்பிக்கை, பொறுமை இதை மட்டும் கடைபிடிச்சிங்கன்னா போதும், இந்த வருடத்தை வந்து லாவகமாக கடந்து வந்துடலாம். ஏன்னா கிரக நகர்வுகள் வந்து நம்மளுக்கு வந்து சுமாராக இருக்குது. இந்த காலகட்டம் சிம்மம் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அதனுடைய தனித்தன்மையை விட்டு கொடுக்காது. அதே போல அன்பை காட்டினா அங்க முழுசா சரண்டர் ஆயிடும். அதுதான் அதனுடைய பெரிய வீக்னஸ்ன்னு கூட சொல்லிடலாம். ஏன்னா ஒருத்தரை நம்பிட்டாங்கன்னா ஓவரா நம்பிடுவாங்க. இந்த காலகட்டம் சிம்ம ராசி வந்து தெரியாதவங்க, அதே போல அறியாதவங்க கிட்டேயோ, அதே போல தெரியாத அறியாத செயல்களை வந்து செய்வதை வந்து தடுத்து கொள்ளணும். ஏன்னா எட்டில் ராகு, அப்ப நமக்கு அதிக கவனம் தேவை. ஏழில் வந்து சனி, அவர் ஏழில் இருந்தாலும் அவர் ஆட்சி அந்த இடத்துல வந்து இன்னொரு செயலையும் செய்வார். நம்ம வந்து உணர்வு பூர்வமா எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது கூடாது. அறிவு பூர்வமாக தான் இந்த காலகட்டம் முடிவுகளை எடுக்கணும். ஆரம்பத்துல வந்து குரு இருக்கிறாரு, அதனால வந்து நமக்கு அந்த குரு பார்வை நம்மளுக்கு ராசிக்கு கிடைச்சிரும், கொஞ்சம் சமாளிச்சுட்டு வந்துடலாம். அதற்கப்புறம் குரு வந்து பத்திற்கு சென்றுடுவார். அதற்கு செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய காலகட்டங்கள்ல ரொம்ப அதிகவனமாக ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கணும். இந்த காலகட்டம் புன்முறுவல் தான் உங்களுடைய ஆயுதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாயே திறக்கக்கூடாது, கேட்கிற கேள்விக்கு பதில், மற்றபடி நீங்க அமைதி காப்பது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வேலை விஷயத்துல ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், சம்பந்தமே இல்லாம மேலதிகாரி உடன் பணிபவர்களுடைய பேச்சுக்கு ஆளாகும். இந்த காலகட்டம் தொழில் செய்யும் இடங்கள்ல கவனம் இருக்கணும், குடும்ப உறுப்பினர்கள்கிட்டயே கவனம் இருக்கணும். நல்லது நடக்கும்போது யாரும் நம்மளை வந்து அங்க சொல்ல போறது கிடையாது. ஒரு பிரச்சனை வந்துட்டா நீங்க சொல்லிட்டீங்க, அதனால அந்த காரியம் நடக்காம போச்சுன்னு நம்ம மேல பழி சொல்லக்கூடிய சூழல் உருவாகும். அதே போல வாக்குறுதிகள்லாம் கொடுப்பதுல கொஞ்சம் கவனம் வேணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்கள்ல கூட நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டம் தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸ்லாம் ஒத்துக்கொள்ளக்கூடாது. இப்ப பொண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணி தரேன்னா அந்த எதிரில் இருக்கிற அந்த சம்பந்தி வீட்டுல வந்து நம்ம தேவையில்லாம நான் என் பொண்ணுக்கு அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்லாம் சொல்லிடக்கூடாது. ஏன்னா சம்பந்திகளுக்குள்ளேயே பிரச்சனை வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உறவுகள் விஷயத்துல அதே போல உடன் இருப்பவர்கள்ல ரொம்ப நெருங்கிய உறவினர்கள்கிட்ட கூட விரோதம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல்நிலையில ரொம்ப கவனம் வேணும். இப்ப தசாபதியே சிறப்பா இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டம் எங்க பரம்பரையிலே இல்லைங்க இந்த நோய் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல சிம்மம் வந்து யார்கிட்டயும் வந்து ரொம்ப அன்பெல்லாம் வச்சுட்டு திருப்பி எனக்கு அன்பு கிடைக்கலையே நீங்க எதிர்பார்க்க கூடாது. அன்பு எந்த இடத்துல கிடைக்குதோ அந்த இடத்துல செலுத்திடணும். இல்லைன்னா தேவையில்லாத மன அழுத்தம் உருவாகும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த வருடமே பெண்கள் தான் அதிக அளவு மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. ஏற்கனவே வந்து குடும்பத்தை எடுத்து செல்வதில் வந்து இந்த சிம்ம ராசியில பெண்களுக்கு தான் அதிக வந்து என்ன சொல்றது, ஒரு அதி பெண்களுக்கு தான் அதிக அளவு அவங்க வந்து அந்த ஒரு பொறுப்பு இருக்கும். கணவர் வந்து சம்பாரிச்சிட்டு வந்து கொடுத்துருவாரு. இவங்க வேலைக்கே போனாலும் அந்த குடும்பத்தை வந்து ஒரு இழுத்து செல்லக்கூடிய, ஒரு அரவணைத்து செல்லக்கூடிய பொறுப்பு வந்து சிம்ம லக்னத்துல பெண்களுக்கு தான் உண்டு. இந்த காலகட்டம் பெண்கள் வந்து மனம் துவண்டு உட்கார்ந்துடக்கூடாது. என்னடா நம்ம பார்த்தா எல்லாரும் எதிரியா இருக்காங்களே, நம்மளுக்கு எந்த இடத்துலயுமே நம்மளுக்கான அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு சோர்ந்து உட்கார்ந்துடக்கூடாது. இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு இறை வழிபாட்டை வந்து உங்க கூடயே வச்சுக்கிட்டு தன்னம்பிக்கை உறுதியுடன் செய்யணும். குரு வியாழந்தோறும் நீங்க வந்து ஒரு மகானுடைய வழிபாடு வச்சுக்கணும். இந்த காலகட்டம் எட்டில் இருக்கக்கூடிய ராகுவுக்கும் ரெண்டில் இருக்கக்கூடிய கேதுவுக்கும் நீங்க வந்து செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு, இல்ல விநாயகர் வழிபாடு செய்வது, காளியம்மன், கருமாரியம்மன், இந்த மாதிரி நம்மளுடைய அம்மன் நாகத்தையே குடமா குடையாக வைத்திருக்கக்கூடிய அம்மன் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். கந்தசஷ்டி கவசம் படிப்பது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை தரும். உங்களுக்கு பாக்கியாதிபதியே முருகர் தான். அவர் வந்து உங்களுக்கு எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் உங்களுக்கு வந்து துணையாக இருப்பார்னு சொல்லலாம். சிம்மம் இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை எந்த இடத்துலயும் நீங்க விட்டுட்டீங்கன்னா இந்த வருடத்தையே வந்து நீங்க கடக்க முடியாது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்றதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பொறுமை, நிதானம், வாய் வார்த்தையில, அதே போல பணம் குடுக்கல் வாங்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் தேவையில்லாம கடன்லாம் வாங்கிடக்கூடாது. சிம்மராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து முடிவுகள் எல்லாம் வந்து தன்னிச்சையாக எடுக்கக்கூடாது. உங்களுக்கு படிப்புல வந்து ஒரு முடிவுகள் எடுக்கணும் அப்படின்ன பட்சத்துல குழப்ப நிலையாகவே காணப்படும். படிப்புல வந்து நல்ல கவனத்தை செலுத்தணும். ஞாபக மருதி அதிகமாக இருக்கும். படிப்பில் தடை ஏற்படும். ஸ்கூல் மாற்றக்கூடிய சூழல், இல்லை நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட எக்ஸாம் எழுத போகும்போது ஒரு தடை எந்த வகையிலேயாவது உண்டாகும். இந்த காலகட்டம் வந்து ஹயக்ரீவர் வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாம பெரியவர்களுடைய ஆலோசனையை இந்த காலகட்டம் வந்து கேட்டுக்கணும். ஒரு கோர்ஸ் எடுக்க போறேன், இல்லை எதிர்கால வாழ்க்கையை வந்து திட்டமிடல் செய்யறேன்னா இந்த காலகட்டம் பெரியவர்களின் உறுதுணையுடன் சிறப்பாக நீங்க வந்து கவனமாக கடக்கக்கூடிய காலம். நண்பர்கள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க கூட்டு சேர்றதெல்லாம் கொஞ்சம் வந்து நல்ல நண்பர்களாகவே பார்த்து பழகணும். புதிய நண்பர்கள் கிட்ட எல்லாம் ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு அப்படின்லாம் அந்த காலகட்டம் வரும். தேவையில்லாத பழக்கங்கள்லாம் ஈடுபடக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கு. தடம் மாறி போயிட்டோன்னா நம்ம அதுல இருந்து மீண்டு வருவது ரொம்ப கஷ்டம். அதனால இந்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு செயலையும் நிதானமாக பார்த்து செய்யணும். அதுவும் மாணவர்கள், இளைஞர்கள் பழக்க வழக்கங்கள்லையும் வண்டி வாகன விஷயங்கள்லையும் அதிகவனம். அதே போல இந்த காலகட்டம் வந்து உடல்நிலையில ரொம்ப கவனம் இருக்கணும். ஒரு சிலருக்கு வந்து பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை, அதே போல சளி தொந்தரவு, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கை கால் மூட்டு வலி, அதே போல பேக் பெயின், ஷோல்டர் பெயின், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன அந்த கிரகங்கள் வீக்கா இருக்கோ அந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதே போல சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துட்டீங்கன்னா இந்த ஏழில் வரக்கூடிய சனியின் தாக்கத்தை வந்து குறைச்சிக்கலாம். அதே போல வயதில் மூத்தவங்க இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் ராமேஸ்வரம், காசி, கயான் சென்று வருவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஏழில் கேந்திரத்தில் வரக்கூடிய சனி வந்து இந்த காலகட்டம் உங்க பித்திருக்கான கடமைகள்லாம் நீங்க வந்து செய்து நீக்கிட்டீங்கன்னா பின்னாடி வரக்கூடியவங்க வம்சாவளியெல்லாம் ரொம்ப ஃப்ரீயா கடந்து வந்துருவாங்க அப்படின்றதையும் சொல்லுது. இந்த காலகட்டம் சிம்ம ராசி லக்னக்காரர்கள் தீபம் ஏற்றி வழிபடணும். நீங்க எந்த கிழமையில பிறந்தீங்களோ அந்த கிழமையில ஒரு தீபமோ மூன்று தீபமோ ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது ஒரு வாரம் முழுதுமே அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான வளையமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்மம் இந்த காலகட்டம் சிறப்பாக வாழ்வதற்கு இறைவனை மட்டுமே நம்ம வந்து துணைக்கு வைத்துக்கணும். சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது, இயலும் பொழுது நீங்க திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, சூரிய வழிபாடு, சந்திர வழிபாடு செய்வது. இந்த ஒளி கிரகங்களை வழிபடும் பொழுது உங்களுடைய ராசி அதிபதியே சூரிய பகவான் தான். உங்களுக்கு எந்த கிரகமுமே உங்களுக்கு சப்போர்ட்டா இல்லைன்னா ஆத்ம காரகனான சூரியன் உங்களை இந்த இக்கட்டான சூழலையும் கடந்து வரக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தையும் கொடுத்துருவாரு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு, உங்களுக்கு முன்னாடி வந்து திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக அது சப்போர்ட் பண்ண போதா இல்ல பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகம் தான். ஏன்னா இந்த சொல்ற பலன்கள்லாம் எங்களுக்கு அப்படியே நடக்குமா இல்ல குறைவா நடக்குமா, நாங்க கஷ்டப்படுவோமான்றதெல்லாம் உங்க சுய ஜாதகம் தான். உங்க சுய ஜாதகத்தை தசாபுத்திகள்லாம் சிறப்பா இருக்கும்போது இந்த காலகட்டத்தையும் ஒரு நார்மலாக கடந்து வரக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க. அதற்கெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை தான் நம்ம ஆய்வு செய்து கொள்ளணும். சிம்ம ராசி லக்னக்காரர்கள் இறைவனை வந்து துணைக்கு வைத்து கொண்டு இந்த இக்கட்டான சூழ்நிலையும் திறம்பட கடந்து வந்துடலாம்.